அமைச்சரவை மாற்றம், துணை முதல்வர் பதவி குறித்து இதற்கு முன்னர் இதேபோல் தகவல் பரவிய போது முதல்வர் ஸ்டாலின் மறுப்பு தெரிவித்தார். ஆனால் அமெரிக்க பயணம் கிளம்பும் போதும் திரும்பி வந்த போதும் அமைச்சரவை மாற்றம் இருக்கும் என்பதாக பேசினார். மாற்றம் ஒன்றே மாறாதது என்று கூறினார். எனவே விரைவில் அமைச்சரவை மாற்றம் குறித்த அறிவிப்பு வெளியாகலாம் என்று கூறப்பட்டது. திமுக தலைமை அலுவலகமான அண்ணா அறிவாலயத்தில் மூத்த நிர்வாகிகள், அமைச்சர்களுடன் முதல்வர் ஸ்டாலின் ஆலோசனை நடத்தினார். Duraimurugan, T R Baalu, E V Velu, A Raja, Tiruchi Siva உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். உதயநிதி இந்த கூட்டத்தில் கலந்து கொள்ளவில்லை. அவர் அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் நடைபெறும் நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்டுள்ளார். எந்நேரமும் அறிவிப்பு வரலாம், துணை முதல்வராக உதயநிதி நியமிக்கப்படலாம் என்று திமுக தொண்டர்கள் இனிப்புகளுடன் பட்டாசுடனும் அறிவாலய வளாகத்தில் காத்திருக்கின்றனர். உதயநிதிக்கு துணை முதல்வர் பதவி மட்டுமில்லாமல் அமைச்சரவையில் மாற்றம் இருக்கும் என்பதால் யாருக்கு பதவி பறிபோக போகிறது, யாருக்கு கூடுதல் பொறுப்பு கிடைக்கப் போகிறது என்ற எதிர்பார்ப்பு அதிகமாக இருந்தது. கைத்தறி மற்றும் கதர் கிராம தொழில்துறை அமைச்சராக பதவி வகித்து வந்த காந்தியிடம் இருந்து கதர் கிராம தொழில்துறை அமைச்சர் ராஜ கண்ணப்பனுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டிசம்பர் மாதம் கொடுக்கப்பட்டது. அப்போது அமைச்சர் காந்தியின் உடல்நிலை காரணமாக அவரது பொறுப்புகள் குறைக்கப்பட்டதாக கூறப்பட்டது. தற்போது இதே காரணத்தை கூறி மேலும் குறைக்கப்படலாம் என தகவல் வெளியானது. அண்மை காலமாக பள்ளி கல்வித்துறை மீது ஏகப்பட்ட புகார்கள் வந்த வண்ணம் உள்ளன. இதனால் பள்ளி கல்வித்துறையானது அமைச்சர் தங்கம் தென்னரசுக்கு வழங்கப்படலாம் என்றும் மின்சாரம் மற்றும் மதுவிலக்கு ஆயத்தீர்வை அன்பில் மகேஷ் பொய்யாமொழிக்கு வழங்கப்படலாம் என தகவல் வெளியானது. இந்நிலையில் கொளத்தூர் சட்டமன்ற தொகுதியில் பல்வேறு மக்கள் நல பணிகளை பார்வையிட்ட முதல்வர் பல நலத்திட்டங்களையும் தொடங்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்தார் முதல்வர் ஸ்டாலின். அப்போது அவர் பேசிய, கொளத்தூர் என்பது எனது சொந்த தொகுதி, நினைத்த நேரத்தில் இங்கு வருவேன் என்றார். தொடர்ந்து அமைச்சரவையில் மாற்றம் இருக்குமா என செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பினர். அதற்கு பதிலளித்த முதல்வர் ஸ்டாலின் அமைச்சரவையில் மாற்றம் இருக்கும் என்றும் ஏமாற்றம் இருக்காது என்றும் பதிலளித்தார் முதல்வர் ஸ்டாலின். அமைச்சரவை மாற்றம் குறித்து பட்டும் படாமல் பேசிய முதல்வர் ஸ்டாலின் தற்போது மாற்றம் குறித்து உறுதியாக பதிலளித்துள்ளார். தொடர்ந்து முதல்வரின் அமெரிக்க பயணம் குறித்து வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும் என எதிர்க்கட்சிகள் வலியுறுத்தி வருவது குறித்த கேள்விக்கு பதிலளித்த முதல்வர் ஸ்டாலின் அமைச்சர் டி ஆர் பி ராஜா வெளியிட்ட அறிக்கை வெள்ளை அறிக்கைதான் என்றார். அதிமுக ஆட்சியில் வெள்ளை அறிக்கைகள் எப்படி இருந்தன என்பது குறித்து நன்றாகவே தெரியும் என்று முதல்வர் ஸ்டாலின் கூறினார். மேலும் வடகிழக்கு பருவமழையை எதிர்கொள்ள அரசு தயாராக உள்ளது என்றும் முதலமைச்சர் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினை துணை முதல்வராக்க வேண்டும் என திமுக மூத்த நிர்வாகிகள் தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்றனர். கடந்த வாரமே உதயநிதி ஸ்டாலினுக்கு துணை முதல்வர் பதவி வழங்குவது தொடர்பான அறிவிப்பு வெளியாகும் என கூறப்பட்டது. ஆனால் அறிவிப்பு வெளியாகவில்லை. உதயநிதி ஸ்டாலினுக்கு துணை முதல்வர் பதவி வழங்குவது குறித்த கேள்விக்கு கோரிக்கை வலுக்கிறது, ஆனால் பழுக்கவில்லை எனவும் மாற்றம் ஒன்றே என்றும் பதிலளித்து வந்தார் முதல்வர் ஸ்டாலின். இந்நிலையில் ஏமாற்றம் இருக்காது என உறுதியாக கூறியுள்ளார். இதனால் விரைவில் அமைச்சரவை மாற்றம் குறித்த அறிவிப்பு வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. கடந்த சட்டமன்ற தேர்தலில் திருவல்லிக்கேணி தொகுதியில் வெற்றி பெற்றதுமே உதயநிதிக்கு அமைச்சரவையில் இடம் கிடைக்கும் என எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் சில மாதங்களுக்கு பின்பே அமைச்சரவையில் இடம் கிடைத்தது. விளையாட்டுத்துறை அமைச்சரானார். அப்போதிலிருந்தே நல்ல ஆக்டிவாக அனைவரும் விரும்பக்கூடிய அமைச்சராகவே வலம் வருகிறார். அமைச்சர்களை விரும்பக்கூடிய அளவில் தான் அனைவருடனும் கைகோர்த்து மக்கள் பணியாற்றி வருகிறார். இதைத் தொடர்ந்துதான் துணை முதல்வர் பதவி பக்கம் அவரின் பெயர் உச்சத்தில் உள்ளது. இந்நிலையில் முதல்வர் பச்சை கொடி காட்டிவிட்டதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. முன்னதாக காட்பாடியில் நடந்த நிகழ்ச்சியில் அமைச்சர் துரைமுருகனிடம் உதயநிதி துணை முதலமைச்சர் ஆக்கப்படுவாரா என்ற கேள்வி எழுப்பப்பட்டது. ஆனால் துரைமுருகன் கேள்விக்கு பதிலளிக்காமல் உடனடியாக அங்கிருந்து புறப்பட்டுச் சென்றார். உதயநிதி குறித்த கேள்விக்கு அமைச்சர் துரைமுருகன் பதில் அளிக்காதது முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது.